வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரி சரி ரி சரி சரி ரி சரி ரி சரி ச க க ச க க ச ம க ச.
பாய், தூக்கு தண்டனைக்கு போற கைதிக்கு கூட உன் கடைசி ஆசை என்னன்னு கேட்டு அதை நிறைவேற்றி வைப்பாங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஷபீர் பாய், அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்துடுறேன்.
உன்ன
ஷபீர், எங்கே போகணும் சொல்ல?
இந்த ரைட்ல போங்க.
ரைட்ல போங்க.
ஹாய் ஜிந்தா.
அம்மா,
ஏன் ஜிந்தா இங்க வந்த? நான் தான் வீட்டுக்கு வருவேனே.
நீங்க வரும்போது நான் வீட்டில் இருக்க மாட்டேம்மா.
ஏன்?
இவங்க ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க.
Hi Shabeer. Hi Johnny.
Hi.
நீ இங்கே தான் படிக்கிறியாம்மா?
ஆமா, நீங்க ரெண்டு பேருமே ஜிந்தாக்கு ஃப்ரெண்டா?
ஆமா பேச்சி, ஜிந்தா உனக்கு தெரியும் சொல்லி நீ சொல்லவே இல்லையே.
ம்.
இவங்க என்ன மும்பைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
பாம்பேக்கு போயிட்டு எப்போ திரும்பி வருவே ஜிந்தா?
அது ஆண்டவனுக்கு தான்மா தெரியும். உங்க அப்பாட்ட கூட சொல்லாம போகிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தாத்தா, சீதா, சுஜா, கார்த்தி, மணிலால் எல்லார்கிட்டையும் நான் பாம்பேக்கு போயிட்டேன்னு சொல்லுமா.
ம்
நான் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன மன்னிச்சிட சொல்லுமா.
சரி ஜிந்தா.
சரி ஜிந்தா இல்லைம்மா, சரிடான்னு சொல்லு.
நீ தான் ஊரு போறல்ல, இனிமே நான் உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன்டா.
ஏக் மினிட் ஜானி பாய். அம்மா, என்ன மறந்துட மாட்டியே.
மறக்க மாட்டேன் ஜிந்தா. நீ வந்து பார்த்தேன்னு நான் வீட்டில் போய் எல்லாருக்கையும் சொல்கிறேன் ஜிந்தா. நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துருக்கிறேன் ஜிந்தா.
சரிம்மா, நான் வரேன், நான் போறேன்.
ஒரு நிமிஷம் ஜிந்தா.
அம்மா, எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நான் உனக்கு குழந்தையா பிறந்து நல்லவனா வளரணுமா?
ஆ.
டேய், என்ன இங்கே தூங்காமல் யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க?
ஆ, ஜிந்தாவுக்காக தான் இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே நெகட்டிவ் கொடுக்கணும்னு சொன்னேன். அவனை காணும், கவலையாக இருக்கு.
ஏன்பா அவனுக்கு ஏதாவது பணம் கிணம் ஏதாவது கொடுத்தியா?
பணம்லாம் கொடுக்கலப்பா.
ஆ
ஜிந்தா முன்ன மாதிரி இல்லை, இப்போ மாறிட்டான். நெகட்டிவை கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கிறேன்னு சொன்னான். சீதா, ஜிந்தா ஏதாவது உன்கிட்ட சொன்னானா?
இல்ல, என்கிட்ட எதுவும் சொல்லல.
அப்பா, அவன் ஏமாற்ற மாட்டான்பா, முன்ன மாதிரி இல்லை. இப்போ நம்ம வீட்டில் எல்லாருமேலேயும் ரொம்ப பாசமாக இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் கண்ணில் அடிபட்டுட்டு வந்தப்போ உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி எனக்கு இருந்தா நான் இப்படி கெட்டவன் ஆயிருக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கான்.
ஆ, பார்த்தீங்களா?
ஏ அதெல்லாம் சும்மாடா. அவன் நல்லவனாக இருந்தா நெகட்டிவை கொடுத்து பணம் வாங்காமல் போகணும். நான் நெகட்டிவை கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறேன்னா நல்லவனாவன்?
அப்பா, அவன் எப்படிப்பட்டவனா இருந்தா என்னப்பா, நெகட்டிவ் நம்ம கைக்கு வரணும், அது போதும்.
ஏன்?
சீதா, நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆச்சு.
சரி வரேன்ப்பா, வரேங்க.
ஆ சரிம்மா, பார்த்து போ.
அப்பா, நீங்கள் நான் நான் மேலே இருக்கேன், அவன் வந்தா நான் அங்கே அனுப்புங்க.
சரி. இவன் ஒரு கிறுக்கையா, திடீர்னு வச்சா பாசத்தை ஒரே அடியாக வைப்பான். இல்லைன்னா எவனையும் நம்ப மாட்டான், என்னையும் சேர்த்து.
டேடி,
பூஜா குட்டி, இன்னும் தூங்கலையா நீ?
தூக்கம் வரலப்பா.
தூக்கம் வரலையா? என்னோட படுத்துக்கிறியா? நான் உன்னை தட்டி தூங்க வைக்கிறேன்.
ஆமாம்ப்பா, நான் உன் ரூம்லேயே படுத்துருக்குறேன்ப்பா. அங்கே படுத்த ஜிந்தா நாம வருதுப்பா.
ஜிந்தா ஞாபகமாவே வா.
ம்.
ஏன்?
எங்கள் பிடி கிளாஸில் விளையாடும் போது ஜிந்தா வந்தார். அவங்க கூட ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க பேர் ஜானி ஷபீரா. அவங்க ஜிந்தாவை பாம்பேக்கு கூட்டிட்டு போகிறாங்களாம். ஜிந்தா இங்கே இருக்கக்கூடாதான்.
பாம் பாம்பேக்கா? ஃபாரின் போகணும்னு சொன்னா பாம்பேக்கு போனால் அவனை கொன்னுடுவாங்கன்னு சொன்னானே.
ஜிந்தா அப்படி என்னப்பா தப்பு பண்ணிட்டாரு? ஷபீரும் ஜானியும் போலீஸ்கார மாதிரி இழுத்துட்டு போகிறாங்க.
தெரியலம்மா.
ஜிந்தா நல்லவர்ப்பா, என்னை நல்லா படிக்கணும்னு சொல்லுவாருப்பா. ஜிந்தா பாம்பேக்கு போறேன்னு சொல்ல சொன்னார்ப்பா. அழுகிட்டே சொன்னாருப்பா.
ஜிந்தா அழுதானா?
ஆமாம்ப்பா. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுப்பா. என்னை பிரிஞ்சு போக மனசே இல்லாமல் திரும்பி திரும்பி பார்த்துட்டே போனார்ப்பா. அப்புறம் அவரை கூப்பிட்டு சாக்லேட் கொடுத்து பாய் பாய் சொல்லிட்டேன்ப்பா.
சரி சரி, ஜிந்தாவை நினச்சி கவலைப்படக்கூடாது. பாம்பே தானே போயிருக்காரு, திரும்பி வருவார். ஓகே, டைம் ஆச்சு, தூங்கலாமா?
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. ஆ நாச்சே, நான் என்னம்மா ஐடியா பண்ணி ஜிந்தா கிட்டேருந்து நெகட்டிவாக உருகணும் பாத்தியா?
பார்த்தேனே பார்த்தேன். ஜிந்தாவை பிடிச்சு கொடுத்து பத்து லட்சம் ரூபா அவங்க கிட்டேருந்து வாங்க முடியல, உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
லைஃப்ல எல்லாம் கிடைச்சிருது இல்லப்பா. இருந்தாலும் நெகட்டிவ் நம்ம கையில் இருக்குல்ல. சீரப் பிரபாகரை மிரட்டுறதுக்கு அது போதாதா? முதல்ல அந்த நெகட்டிவை பிரிண்ட் போட்டு பார்க்கணும். அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்ச உடனே பிரபாகரை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஆரம்பிச்சிடுவோம், ஆரம்பிச்சிடு.
இந்தாங்க.
Thank you.
ஆ
அதுக்குள்ள என்ன வேடிக்கை?
சும்மா ராஜேந்திரா அதுக்குள்ளே வேலை முடிச்சிட்டானா? பிரிண்ட் போட்டானா?
இது என்ன சாதாரண விஷயமா? பொன் முட்டையிட போகிற வாத்து டபுள் சார்ஜ் கொடுத்தேன், டபுள் ஸ்பீடில் கொடுத்துட்டான்.
ஏ, ஃபோட்டோவில் என்ன இருக்கு பார்ப்போமே,
பார்க்க தானே போகிறோம்.
சீக்கிரம் காட்டு பார்ப்போம்.
நாச்சே, விஷயம் டேஞ்சர் ஆயிடுச்சுரா. மும்பை ரெட் லைட் ஏரியாவில் எடுத்திருக்கிறான்.
ஐயா, என்னப்பா அது? இந்த பொம்பளை யாரோ ஒருத்தனை கட்டி பிடிச்சுக்கிட்டு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கே.
இந்த போட்டோவையும் நெகட்டிவையும் வச்சுக்கிட்டு தான் ஜிந்தா பிரபாகரனை மிரட்டி இருக்கிறான். பிரபாகரனும் பணம் கொடுத்துருக்கான். அப்படின்னா இந்த போட்டோல இருக்க பொம்பளைக்கும் பிரபாகரனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, கண்டுபிடிக்கணும்.
ராஜேந்திரா, எங்கேயோ போயிட்டப்போ.
ம், இப்பதான் போக போறேன்.
என்ன
பிரபாகரனுக்கு ஃபோன் அடிக்க போறேன். அப்புறம் பார் ரியாக்ஷனை.
ராஜேந்திரா, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், செத்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜிந்தா தொலைஞ்சோ நமக்கு ஆயிரம் பொண்ணுக்கு வழி பண்ணிட்டான் பாத்தியா?
அவன் பண்ணலடா, என் ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்தி அவனை அப்படி பண்ண வச்சிருக்கு. வா.
யா
ஹலோ, நான் ராஜேந்திரன் பேசுறேன்.
ராஜேந்திரனா? எந்த ராஜேந்திரன்?
எந்த ராஜேந்திரனா? ராமாயண காலத்து சீதாவுடைய மறு அவதாரமா தன்னை நினைச்சுக்கிட்டு உன் வீட்டில் வேலை செய்கிறாளே சீதான்னு ஒரு அதிக பிரசங்கி, அவளுடைய உடன் பிறந்த சகோதரன் ராஜேந்திரன் பேசுறேன்.
ஓ, I'm sorry. சொல்லுங்க ராஜேந்திரன், என்ன விஷயம்?
எல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அது என் மூலியமா விஷமா வந்திருக்கு, புரிஞ்சிருக்குமே.
புரியல, தெளிவாக சொல்லுங்க.
உன் ஃப்ரெண்டு ஜிந்தா நெகட்டிவ்ஸ் எல்லாம் என் கையில் கொடுத்துட்டு நான் விட்ட இடத்துல இருந்து நீ ஆரம்பின்னு சொல்லிட்டு மும்பை போயிட்டான்.
அட பாவி, நீ நீங்க உண்மைதான் சொல்றீங்களா? நெகட்டிவ்ஸ் உங்ககிட்ட தான் இருக்கா? சீதா, உங்க அண்ணன் லைன்ல இருக்கான், அந்த ரூம்ல போய் ஃபோன் எடு. நீங்க சொல்லுங்க, உண்மைதான் சொல்றீங்களா?
ஆமா, பிரிண்ட் எல்லாம் போட்டு பார்த்தேன், குவாலிட்டி பிரமாதம்.
Don't talk rubbish. இப்போ இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்னப்பா தெரியாத மாதிரி கேட்குற? ஜிந்தா உங்ககிட்ட என்ன கேட்டானோ அதே தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். விட்டமின் பி பணம்பா, பணம்.
எவ்வளவு?
ஜிந்தா மாதிரி எனக்கு பேராசை இல்லை. ஒரு சிம்பிளா ஃபிஃப்டி லேக்ஸ். நான் ஒன்றும் சும்மா கேட்கல, ஆதாரத்தோட தான் கேட்குறேன். உன் வீட்டு போஸ்ட் பாக்ஸில் போய் பாரு, கான்டாக்ட் பிரிண்ட்ஸு உன்னை பார்த்து சிரிக்கும். ம்
ராஜேந்திரன், அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போவேன்?
ஐயய்யா, இது என்னது இது? பணக்காரன் பேசுகிற பேச்சா இது?
உங்ககிட்ட தான் கோடிக்கணக்கான பணத்தை போட்டு இழைச்சி கட்டின மாளிகை இருக்க, அதை வித்துரு. வேணும்னா என்கிட்ட நல்ல பார்ட்டிலாம் இருக்காங்க, அனுப்பிச்சு வைக்கிறேன்.
இல்லை இல்லை ராஜேந்திரன், எனக்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க.
ஆ, எதுக்கு அவசரப்படுற? ரெண்டு நாளா எடுத்துக்கோ. என்ஜினியர்ஸ் எல்லாம் வர வேணாமா? வந்து உன் பங்களாவை எஸ்டிமேட் பண்ணி அதுக்கு என்ன மதிப்புன்னு ஃபிக்ஸ் பண்ண வேணாமா? அதுக்கப்புறம் தானே நம்ம கரையும் பேச முடியும். <laughs> நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்றேன். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோ. இதோ பார் பிரபாகரா, நான் ஜிந்தா மாதிரி சோம்பேறி இல்லை, சுறுசுறுப்பானவன். என்னை ஏமாத்த நினைச்ச அந்த போட்டோவெல்லாம் கலர் போஸ்டரா பிரிண்ட் பண்ணி தெரு தெருவா ஓட்டிடுவேன்.
ஐயோ வேண்டாம், அதெல்லாம் செஞ்சிடாத. ஃபோட்டோ நெகட்டிவ்ஸ் உங்ககிட்ட தானே இருக்கு?
கவலைப்படாத, அதை பத்திரமா பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கிறேன், யாராலையும் திருட முடியாது. போனவை. <laughs>
அதே ஃபோட்டோஸ் தான். இந்த ஜிந்தா இப்படி கடைசி நேரத்தில் கழுத்து இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை சீதா. அவனை நம்பி ஏமாந்துட்டேன். அவன் என்னை கொன்னுட்டு போயிருக்கலாம். ராஸ்கல்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்பாடா. ஏ ராஜேந்திரா, நீ பாட்டுக்கு நெகட்டிவ்லாம் பேங்க் லாக்கர்ல இருக்குன்னு பிரபாகரன்ட்ட சொல்லிட்ட.
ம்
உண்மையிலே அது லாக்கர்லையா இருக்கு?
ம் அப்படி சொன்னாதான் ஃபிஷ் டேங்க்லேருந்து வெளியில் விழுந்த கோல்ட் ஃபிஷ் மாதிரி பிரபாகர் துடிப்பான். அது மட்டும் இல்லை, பிரபாகரன் பணக்காரன், நாலஞ்சு அடியாட்களை அனுப்பி நம்மளை நிமித்தி நெகட்டிவ் எடுத்துட்டு போயிட்டானா? அதனால தான் முன் யோசனையோட பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
உண்மையிலே அது எங்கப்பா இருக்கு?
நீ எதுக்கு கேட்குற?
சும்மாதான்ப்பா.
அது ஒன்றும் கிலோமீட்டர் தூரத்தில் இல்லை, கிட்ட தான் இருக்கு.
பாத்தியா?
ஏப்பா நீ பெரிய கிரிமினல்பா. சும்மா புத்திசாலின்னு சொன்னேன்.
ம் ம்
எப்படியோ ராஜேந்திரா, உனக்கு ஐம்பது லட்சம் ரூபா கைக்கு வரப்போகுது. அரை கோடீஸ்வரன். என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கப்பா.
சே, அல்பத்தனமா இப்படிலாம் பேசாத. அரை கோடி வரப்போகுது, உனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தரமாட்டேனா?
நான் அல்பமே. ஆமா, பணம் வந்துரும்ல?
சந்தேகப்படுறியா? அந்த பணம் என் பாக்கெட்ல இருக்கா மாதிரி. உன் ஃப்ரெண்டு ஜிந்தா நெகட்டிவ்ஸ்லாம் என் கையில கொடுத்துட்டு நான் விட்ட இடத்துல இருந்து நீ ஆரம்பின்னு சொல்லிட்டு மும்பாய் போயிட்டான். ஜிந்தா உன்கிட்ட என்ன கேட்டானோ நானும் அதே தான் உன்கிட்ட கேட்கிறேன். விட்டமின் பி, பணம் பா பணம். ஜிந்தா மாதிரி எனக்கு பேராசெல்லாம் இல்லை. ஒரு சிம்பிளா ஃபிஃப்டி லேக்ஸ். நான் ஒன்றும் சும்மா கேட்கல, ஆதாரத்தோட தான் கேட்கிறேன். பணக்காரன் பேசுற பேச்சா இது? உன்கிட்ட தான் கோடிக்கணக்கான பணத்தை போட்டு இழைச்சி கட்டின மாளிகை இருக்க, அதை வித்துரு. வேணும்னா என்கிட்ட நல்ல பார்ட்டிலாம் இருக்காங்க, அனுப்பிச்சு வைக்கிறேன். என்னை ஏமாத்த நினைச்ச போட்டோஸ் எல்லாம் கலர் போஸ்டரா பிரிண்ட் பண்ணி தெரு தெருவா ஓட்டிடுவேன்.
சீதா, ஏன் பேச மாட்டேங்கிற?
நான் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டேன். அண்ணியோட மஞ்சள் குங்குமத்துக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னடி, என்ன இது? ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
எங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, அடுத்தவங்க குடும்பத்துக்கும் அவன் பண்ணாத அக்கிரமம் இல்ல. அப்படிப்பட்டவன் இன்னும் உயிரோட இருக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னடி, எனக்கு பயமா இருக்கு. நீ இப்படியெல்லாம் பேசுறவ இல்லையே. அவன் அவன்ங்கிறியே, உன் அண்ணன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா?
அந்த வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கான்.
இனிமே அவனை நான் விட மாட்டேன். அவனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
பகவானே.